Cook with Comali ஷோலேருந்து Nanjil Vijayan வெளியேற காரணம் என்ன? கோமாளிகளுக்குள்ள நடக்கிற சலசலப்பு, அந்த நடிகைக்கு மட்டும் ஸ்பெஷல் சலுகையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த குக் வித் கோமாளி ஷோ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் தொடங்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த சீசனில் கோமாளியாக அறிமுகமான Nanjil Vijayan திடீர்னு தான் இந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியேற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாரு. அதே போல் பாக்ஸ் ஆஃபீஸ் நிறுவனம் தயாரிக்கிற எந்த நிகழ்ச்சியிலையுமே இனி நான் கலந்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருந்தார். இந்த நிலையில தான் Nanjil Vijayan மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி இந்த சீசன் 5ல் இருக்கிற ஒரு சில கோமாளிகளுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா மனஸ்தாபம் இருக்கிறதாகவும் தகவல் வந்து இணையத்தில் பரவிட்டு வருது. ஏற்கனவே குக் வித் கோமாளி ஷோ ஆரம்பிக்கப்படுறதுக்கு முன்னாடியாவே இந்த சீசனதே வெங்கடேஷ் பட் வந்துட்டு விலகிறதா அறிவிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து இயக்குனர், தயாரிப்பாளர் இந்த மாதிரியா அடுத்தடுத்து ஷோல இருந்து விலகுனாங்க. இந்த நிலையில தான் இப்போ குக் வித் கோமாளி சீசன் 5 புது கூட்டணியோட ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதனாலேயே இந்த சீசனில் அதிகமான கோமாளிகளும் புது குக்குகளும் அறிமுகமாகி இருக்கிறாங்க. இந்த நிலையில நிகழ்ச்சி ஆரம்பித்து ஒரு வாரம் முடிஞ்சதுமே யாருமே எதிர்பார்க்காத வகையில் Nanjil Vijayan தான் வெளியேற போகிறதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதில் எனக்கும் விஜய் டிவிக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கம்பெனி தயாரிக்கிற எந்த நிகழ்ச்சியிலையுமே நான் கலந்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஷோவை இப்போ தயாரிக்குது. இதை பார்த்து தான் ரசிகர்கள் இந்த நிகழ்ச்சிக்குள்ள ஏதோ நடக்குது அப்படிங்கிறத இது வெளிச்சம் போட்டு காட்டுது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில தான் ஏற்கனவே செஃப் வெங்கடேஷ் பட் தாமுவோட கூட்டணியில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசித்துட்டு வந்த ரசிகர்கள் இனி மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ட் தாமுவோட கூட்டணியில் ரசிப்பாங்களா அப்படிங்கிற குழப்பம் இருக்கிற நிலையில தயாரிப்பு தரப்புக்கும் போட்டியாளர்கள் சிலருக்கும் இடையே கம்யூனிகேஷனில் சில பிரச்சனைகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. Nanjil Vijayan விஷயத்துலையுமே மிஸ்கம்யூனிகேஷன் காரணமாக தான் அவர் வெளியேறி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் சொல்லிட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சிக்கு கோமாளிகளை கூப்பிடும்போது நிகழ்ச்சி முழுக்க நீங்கள் வருவீங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தான் கூப்பிட்ருக்காங்க. ஆனால் முதல் எபிசோட் ஷூட்டிங் போனதுக்கு அப்புறமா தான் சில போட்டியாளர்களுக்கு நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற உண்மை தெரிய வந்திருக்குது. காரணம், ஒருத்தர்கிட்ட மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கு போட்டியாளராக வந்திருக்கிற பலர்கிட்டையுமே நீங்கள் நிகழ்ச்சி முழுக்க வருவீங்க அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லி கூப்பிட்ருக்காங்களாம். அதே நேரத்தில் இதுக்கு முந்தைய சீசனில் கலந்துக்கிட்ட போட்டியாளர்களுக்கு இங்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் சிலர் வருத்தப்படுறாங்க. பழைய கோமாளிகள் யாருமே இல்லாத நேரத்தில் தான் புது கோமாளிகளை தேடுறதாகவும் அதனால் சில கோமாளிகளுக்கு மன வருத்தம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நிகழ்ச்சி முழுக்க வருவீங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி எங்களை கூப்பிட்டுக்கிட்டு நிகழ்ச்சியில் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரியாவும் சில கோமாளிகள் கேட்டதுக்கு சரியான பதில் கிடைக்காத நிலை தான் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால தான் Nanjil Vijayanும் கோவத்தில் சோஷியல் மீடியா பக்கத்தில் பதிவு போட்டிருக்கிறாரு.
அதுக்கப்புறமா சிலர் தொடர்பு கொண்டு பேசினதுனால அந்த பதிவை நீக்கிட்டாராம். ஆனாலும் அவர் வருத்தத்தில் தான் இருக்கிறாரு இந்த மாதிரியா சொல்கிறாங்க. நாஞ்சில் விஜயன் மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் இருக்கிற இன்னும் ஒரு சில கோமாளிகளுமே மன வருத்தத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் இது பெரிய பிரச்சனை கிடையாது, ஷூட்டிங் ஷெடியூலில் ஏற்படுற சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இது, இதை சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் விஜய் டிவியோட செல்ல பிள்ளையாக இருக்கிற பிரியங்காவுக்கும் அண்ட் அதே போல் இந்த குக் வித் கோமாளி ஷோவை தயாரிக்கிற பாக்ஸ் ஆஃபீஸ் நிறுவனம் தான் செல்லம்மா சீரியலையும் தயாரிக்குது. ஸோ அந்த சீரியலுடைய நாயகி அன்ஷிதாவுக்குமே தனி முக்கியத்துவம் கொடுக்கறதாகவும் சிலர் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஏற்கனவே குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு போட்டியாக டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படிங்கிற நிகழ்ச்சி இன்னும் ஒரு சில வாரங்களில் சன் டிவியில் ஒளிபரப்பாக இருக்குது. அதுக்குள்ளாரவே குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி தங்களுக்குள்ள இருக்கிற மன வருத்தத்தை சரி பண்ணிக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.